ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உடல் வலி மற்றும் சோர்வு தவிர்ப்பது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே உடம்பு வலிக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன். அதாவது பெரியவங்களுக்கெல்லாம் முட்டி தேய்மானம் ஏற்படுறது, அப்புறம் உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் தசை வலி ஏற்பட்டு உடல் வலி மற்றும் சோர்வு வந்துட்டு அதிகமாகவே இருக்குங்க. அதுக்கப்புறம் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உணவுப் பொருட்கள்லாம் வந்துட்டு சரியாகவே சாப்பிட்றதில்ல. அதிகமாக நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறதுனாலே நம்மளுக்கு வந்துட்டு உடம்பு வலி அண்டு சோர்வு வந்துட்டு வரும். ரொம்ப நேரம் நம்ம ஒரே இடத்துலையே உட்காந்துருக்கிறதுனால நமக்கு உடல் வலி வந்துட்டு வரலாம். உடற்பயிற்சி சரியாக பண்ணாததுனால நம்மளுக்கு உடம்பு வலி ஏற்படலாங்க. உடம்பு வலிக்கான காரணம், இது எப்படிலாம் வந்துட்டு குறைக்கலாம், இதுக்கான உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ப்ரோட்டியோலிட்டிக் என்சைம். இதில் வந்துட்டு பைனாப்பிளில் புரோமிலின் காம்போனன்ட் வந்து அதிகமாக இருக்குதுங்க. புரோமிலினுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே நம்ம உடம்புல இருக்க வலியை குறைக்கிறதுக்கான தன்மை இருக்குதுங்க. ரெண்டாவதுன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள். நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்தே நம்ம குழம்புக்கு வந்துட்டு போட்டு சாப்பிட்ற ஒரு விஷயம் மஞ்சள். அந்த மஞ்சளில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கர்கமின் அப்படின்ற ஒரு காம்போனன்ட்ஸ் இருக்குதுங்க. அந்த கர்கமின் காம்போனன்ட்ஸ்க்கும் நேச்சுரலாகவே வலி குறைக்கிற தன்மை இருக்குதுங்க. மூணாவதுன்னு பார்த்திங்கன்னா இஞ்சி, அதாவது ஜிஞ்சரால் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்போனன்ட்ஸ் வந்து இஞ்சியில் இருக்குதுங்க. இதுக்கும் நேச்சுரலாகவே வலி குறைக்கிற தன்மை வந்துட்டு இருக்குது. நாலாவதுன்னு பார்த்திங்கன்னா சோடியம் அண்ட் பொட்டாசியம்.